Hi friends, welcome to NAGASMEDIA. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு காலையில் எந்த மாதிரி ட்ரிங்க் எடுத்துக்கலாம் அப்படின்னு. இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது கிடையாதுங்க, இதையே நீங்கள் உங்களுடைய உணவாகவே எடுத்துக்கலாம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாம். பட் அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொள்ளு நான் 1 கப் எடுத்திருக்கேன். பார்லி அரிசி 1 கப் எடுத்திருக்கேன். அடுத்ததை பார்த்தீங்கன்னா ராகி, இது நான் 1.5 கப் எடுத்திருக்கேன். மிளகு நான் 1/4 கப்புக்கும் ரொம்ப குறைவாக எடுத்திருக்கேன். உங்கள் ஒரு 4 ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. ஜீரகம் அதே மாதிரி 4 டேபிள் ஸ்பூன் மிளகு ஜீரகம் டேபிள் ஸ்பூன் கணக்கு 4 நாள் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் 1 கப் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வெறும் கடாயில் போட்டு நாம் அதாவது வெயிலில் வச்சா நம்மளுக்கு ஒரு சூடு இருக்கும்ல, அந்த அளவுக்கு வறுத்தா போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெயிலில் நல்லா வச்சுட்டு எடுத்தீங்கனாலும் ஓகே. வறுத்து நம்ம அரைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பூச்சி பிடிக்காமல் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பார்லி அரிசி, இதையும் போட்டு லேசாக நம்ம வறுத்துக்கலாம். அது கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் கிடையாது, லேசாக வறுத்துக்கலாம். நான் வந்து வெயிலில் வைக்கல, அதனால் நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இதையும் எடுத்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகு. மிளகு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஹீட் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் மிளகுடைய அளவை நீங்கள் தாராளமாக குறைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதில் நம்ம ஜீரகம் சேர்க்கறதுனால அது நம்மளுக்கு குளிர்ச்சி தான். அண்டு பார்த்தீங்கன்னா ராகி நம்ம 1.5 கப்பு, அதாவது மொத்தம் எல்லாமே சேர்த்து 3.5 கப்புக்கு நாம் வந்து மிளகு இவ்வளோ தான் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ நம்மளுக்கு காரம் ரொம்பலாம் இருக்காது. இதையும் லேசாக வறுத்துக்கலாம். இதையும் இப்போ எல்லாத்தையும் ஒன்றா எடுத்துட்டு அடுத்து இதில் அந்த ராகியை போட்டுக்கலாம். கேழ்வரகும் போட்டு அதை சேர்ந்தாப்புல நாம் லேசாக அந்த வெயிலில் வச்சாப்புல வறுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இதில் நம்மளுக்கு மோர் சேருது, வெங்காயம் சேருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரகம் சேருது, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு கூலிங் தான். ஸோ கொள்ளு ஹீட்டு மிளகு ஹீட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி கருவேப்பிலையும் நம்மளுக்கு குளிர்ச்சி. ஸோ கருவேப்பிலையை நான் 1 கப் ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இதையும் நல்லா வறுத்தாச்சு. ஆல்ரெடி இந்த கருவேப்பிலையை நான் நிழல்லையே உணர்த்தி வச்சுருந்தேன். ஸோ இதையும் லேசாக சூடு பண்ணிக்கிட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு வாட்டி நான் சொல்கிறேன் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு. மிளகு, ஜீரகம், கொள்ளு, பார்லி, கேழ்வரகு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஆற வச்சுருங்க. மிக்சியில் சூடாக அப்படியே போட்டுறாதீங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை அரைக்கலாம். இப்போ மிக்சியில் நாம் வறுத்து வச்ச எல்லா பொருளையும் அளவளவாக போட்டு அரைங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா பவுட்ரு ஆகிறது ரொம்ப நேரம் ஆகும் நம்மளுக்கு. ஸோ இப்போ நான் அளவாக போட்டிருக்கேன், இதை அரைச்சிடலாம். இதை வந்து நீங்கள் உங்களுக்கு ரவை பதத்தில் அரைச்சிக்கிட்டிங்கன்னா குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா கட்டி விழும். ஸோ இந்த பதத்தில் நான் அரைச்சிருக்கேன். எனக்கு இப்படி தான் குடிக்க பிடிக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதே மாதிரி நாம் எடுத்து வச்ச எல்லா பொருட்களையும் அரைச்சிடணும். அரைச்சாச்சு. இப்போ நான் ஒரு 1/4 லிட்டர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கணக்கில் எடுத்திருக்கேன். சரிங்களா? அதுக்கு தேவையான அளவு உப்பு. கலர் பாருங்கள், நல்லா பச்சை பசேர்னு சூப்பராக இருக்குது. இப்போ நாம் இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க ஆரம்பித்து ஒரு 2 நிமிஷம் அதை சிம்மில் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா மாவு நல்லா வெந்துடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அடிக்கடி கிளறி விடுங்க. அப்படியே விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். நம்ம ராகி மாவெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் அடிக்கடி சும்மா நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும்னு இல்லை, லைட்டாக அடிக்கடி கிண்டி விட்டிங்கன்னா அந்த மாவு நல்லா வெந்துடும். இப்போ எடுத்தாச்சு, அதை ஆற வச்சிடணும். சரிங்களா? இப்போ நான் மோரும் ஒரு வெங்காயம் எடுத்து அதை நறுக்கி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம். இது ரெண்டுமே நம்மளுக்கு நல்ல குளிர்ச்சி. சரிங்களா? இப்போ நல்லா அதை கஞ்சி வந்து வெது வெதுப்பாக தான் இருக்குது. ஸோ அதில் இந்த மோரும் நாம் எடுத்து வச்ச வெங்காயமும் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கஞ்சி நல்லா திக்காக இருந்தால் தான் பிடிக்கும் குடிக்கிறதுக்கு அப்படின்னா ஓகே, இல்லைன்னா தண்ணியாக நீங்கள் கரைச்சிக்கலாம், இன்னும் கொஞ்சம் அளவாக மோர் விட்டு. சரிங்களா? இது குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி நம்மளுக்கு காலை உணவு இது மட்டுமே போதும். இப்போ நம்மளுடைய வெயிட் லாஸ் உணவுன்னே சொல்லலாம், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை குடிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது இது குடிக்கிறதுக்கு. உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து அப்படியே நல்லா காரமாக அந்த வெங்காயத்துக்கும் மோர் கலந்ததுக்கும் அவ்வளோ டேஸ்ட். இதை நீங்கள் இதை மட்டுமே காலையில் நீங்கள் குடித்தா போதும். சரிங்களா? அடுத்து நம்ம தண்ணி மட்டுமே குடிக்கிறோம், மத்தியானம் ஃபுட் எடுத்துக்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்து உடற்பயிற்சி பண்ணுறோம். ஸோ வெயிட் லாஸ்க்கு வந்து இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். காலையில் இதை மட்டும் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் மிளகு குறைச்சிக்கலாம். சரிங்களா? இது மொத்தமாக 1.5 டம்ளர் வந்தது நம்ம காய்ச்சினது. எனக்கு அது வந்து காலையில் அதுவே போதும், எல்லாருக்குமே போதும் அப்படின்றத. ஏன்னா நம்ம வெயிட் லாஸில் தான் இருக்கோம். சரிங்களா? சில பேருக்கு வந்து கொள்ளு ஹீட்டு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்காக தான் நம்ம வந்து ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு கப்பு கொள்ளுக்கு வந்து நம்ம 1/4 கப்பு அளவுக்கு வந்து ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக இதை குடிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இது செம்ம ஹெல்த்தியான வெயிட் லாஸ்க்கு ஒரு சூப்பரான ட்ரிங்க்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், எஃபெக்டிவாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொன்ன ட்ரிங்க் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.